அடி மூன்று அங்குல அகலமும் உள்ள நினைக்கப்பட்ட ஒரு லினன் துண்டினால் வயது சுத்தம் கண்ட யோகம் அதாவது உடல் உறுப்புகளை தனியாக கலர்த்தி பின்னர் சேர்த்து சமாதி உள்ளிட்ட ஆறு முறைகளிலும் கைதைந்தவராக இருந்தார் அவரை ஒரு ஹிந்து என்று நீங்கள் கருதுவீர்கள் ஆனால் ஒரு ஜவனனை யவனரை போன்று தோற்றமளித்தார் நீங்கள் அவரை ஒரு ஜவனர் என்று கருதுவீர்கள் ஆனால் ஒரு உள்ள ஹிந்துவாக தோற்றமளித்தார் அவர் ஒரு ஹிந்துவா முகமதியரா என்று ஒருவரும் திட்டமாக அறிந்திருக்கவில்லை இந்துக்களின் விழாவான ராமநவமியை உரிய சகல மரியாதைகளுடன் கொண்டாடி அதே நேரத்தில் முகமதியர்களின் சந்தனக்கூடு ஊர்வலத்தையும் அனுமதித்தார் திருவிழாக்களில் குத்துச்சண்டையை ஊக்குவித்து வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கினர் கோகுலாஷ்டமி வந்தபோது கோபால்கால திருவிழாவை அதாவது கிருஷ்ணன் மேனியை கருமை நிறமாக்கும் வைபவம் உரிய முறைப்படி செய்வித்தார் ஈத் திருவிழாவின் போது தொழுகையை அதாவது நமாஸ் தமது மசூதியில் செய்ய அனுமதித்த ஒரு முறை மொஹாரம் திருவிழாவின் போது சில முகமதியர்கள் மசூதியில் ஒரு காசியா அல்லது தாபூத் அதாவது முஸ்லிம் ஞானியரின் பாடை உருவகம் செய்யவும் அதை சில நாட்கள் மசூதியில் வைத்திருந்து கிராமத்தின் வழியாக ஓர்வலமாக எடுத்து சென்று புதைக்கவும் தீர்மானித்தனர் நான்கு நாட்களுக்கு தாவூத்தை மசூதியில் வைக்க சாய் பாபா சம்மதித்தார் ஐந்தாவது நாள் சிறிதளவும் தமது செயலுக்காக வருந்தும் தன்மையே இன்றி மசூதியில் இருந்து அதை அப்புறப்படுத்தினர் நீங்கள் அவரை ஒரு முகமதியர் என்று கூறுவீர்களானால் ஹிந்து மத வழக்கப்படி காது குத்தப்பட்டிருந்தார் நீங்கள் அவரை ஹிந்து என்று கருதுவீர்களானால் அவர் சுன்னத் கல்யாணம் செய்கிற வழக்கத்தை ஆதரித்தார் ஆனால் பாபாவை நெருங்கிய நானா ஞானசாஹிப் சாந்தோர்கள் பாபாவுக்கு செய்யப்படவில்லை பாபா ஹி ஜவன் என்ற கட்டுரையை சாய்லீலா சஞ்சிகையில் பக்கம் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு பார்க்க நீங்கள் அவரை ஹிந்து என்று அழைத்தால் எப்போதும் மசூதியில் வாழ்ந்தார் முகமதியர் என்றால் துணி என்னும் அகண்ட நெருப்பை அவர் எப்போதும் மசூதியில் வைத்திருந்தார் மற்றும் முகமதிய மதத்திற்கு விரோதமான பின்வரும் மூன்று பழக்கங்களையும் கொண்டிருந்தார் அதாவது திருகையில் அரைப்பது சங்கு ஊதுவது மணி அடிப்பது தீயில் ஆகுதி செய்தல் பஜனை தண்ணீரால் சாய்பாபாவின் பாதத்தை அர்க்கிய வழிபாடு செய்தல் முதலியன எப்போதும் அங்கு அனுமதிக்கப்பட்டன நீங்கள் அவரை முகமதியர் என்று நினைத்தால் பிராமண சிரேஷ்டர்களும் அக்னிஹோத்ரிகளும் தங்கள் வைதிக சம்பிரதாயத்தை விட்டுவிட்டு அவர் பாதங்களில் சாஸ்தாங்கமாக விழுந்து பணிந்தனர் அவரது தே அவரது தேசம் முதலியவற்றை பற்றி விசாரிக்க போனவர்கள் அவரது தரிசனத்தால் கவரப்பட்டு திகைத்து வாயடைத்து ஊமையானார்கள் எனவே அவர் ஓர் முகமதியரா ஹிந்துவா என்பது ஒருவராலும் நிச்சயமாக தீர்க்க இயலாததாக இருந்தது இது அதிசயம் அதிசயமல்ல அகங்காரத்தையும் உடல் உணர்வையும் ஒழிப்பதன் மூலம் பரமாத்மாவிடம் தன்னை முழுதும் அர்ப்பணித்து சரணாகதி அடைந்து அவருடன் ஒன்று விடுபவனுக்கு ஜாதி தேசம் என்னும் கேள்விகள் குறித்து கருத்து கொள்வதற்கு ஏதும் இல்லை சாய்பாபாவை போன்ற அத்தகைய ஒருவர் ஜாதிகளுக்குள்ளேயும் ஜந்துகளுக்குள்ளேயும் எவ்வித வேறுபாட்டையும் காணவில்லை பக்கரிகளுடன் மாமிசமும் மீனும் அவர் உண்டார் நாய்கள் அவைகளின் வாயால் அவ்வுணவை தீண்டிய போதும் அவர் அருவறுப்பு காட்டவில்லை அத்தகைய தனிச்சிறப்பு வாய்ந்த அவதாரம் ஆவார் முன்னர் செய்த நல்வினைகளின் காரணமாகவே நான் அவர் பாதத்தடியில் உட்கார்வதற்கும் அவருடைய ஆசிர்வ ஆசீர்வதிக்கப்பட்ட நட்பை மகிழ்ந்து அனுபவிப்பதற்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற்றேன் அதிலிருந்து நான் பெற்ற மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தன்னிகர் இல்லாதவை உண்மையில் சாய்பாபா பரிபூரண ஆனந்தமும் உணர்வும் ஆவார் அவரின் உயர்வையும் தனித்தன்மை சிறப்பையும் போதுமான அளவிற்கு நான் விளக்க இயலாது அவரின் பாதார விண்ணங்களில் ஆனந்தத்தை நுகர்பவன் அவருடைய அவருடையதேயான ஆத்மாவிலேயே ஸ்தாபிக்கப்படுகிறான் முத்தியில் ஆர்வமுள்ள பல சந்நியாசிகள் சாதகர்கள் மற்றும் எல்லாவித மக்களும் சாய்பாபாவிடம் வந்தனர் எப்போதும் அவர் நடந்தார் பேசினார் அவர்களுடன் சேர்ந்து சிரித்தார் எப்போதும் தம் நாவினால் அல்லா மாலிக் அதாவது இறைவனே எஜமானர் என மொழிந்தார் அவர் விவாதத்தையோ கலகத்தையோ விரும்பவில்லை அவர் சிறுநீர் அரசர்கள ஏழைகளும் அவர் முன் சமமாக நடத்தப்பட்டனர் ஆழ்ந்த அவர் அவர் அதை மொழிகளால் வெளியிட்ட கருவூலம் எனினும் அறியாதவர் போல் நடித்தார் புகழை அவர் விரும்பவில்லை இவைகளே சாய்பாபாவின் குணாதி செய்யுங்கள் அவர் மானட உருவத்தில் இருப்பினும் அவரின் செய்கைகள் அவரது கடவுள் தன்மையை எடுத்து காட்டியது அனைவரும் அவரை சிறடியில் இருக்கும் பரமாத்மா என்றே நம்பினர் சாய்பாபாவின் குணாதிசயங்கள் பாபாவின் அற்புதங்களை விளக்க தெரியாத அறிவியலின் சிறடியில் உள்ள ஏறக்குரிய எல்லா கோவில்களையும் அவர் பார்க்க செய்தார் நான் சனி கணபதி சங்கரர் சரஸ்வதி கிராம தேவதை மாருதி முதலிய எல்லா கோவில்களையும் தாத்தியா பாடி மூலமாக ஒழுங்குபடுத்த செய்தார் அவருடைய தர்மமும் குறிப்பிடும்படியானது தட்சிணை என்ற பெயரில் அவர் வழக்கமாக வாங்கி வந்த பணமும் தாராளமாக பகிர்ந்து அளிக்கப்பட்டது ரூபாய் இருபது சிலருக்கும் ரூபா பதினைந்து அல்லது ரூபா ஐம்பது மற்றவர்களுக்கும் தினந்தோறும் அளிக்கப்பட்டது இது தூய தர்ம பணம் என்றும் அதை உபயோகமாக பயன்படுத்தவும் பாபா விரும்பினார் பாபாவின் தரிசனத்தை பெற்றதால் மக்கள் மிக பெருமளவில் பயனடைந்தார்கள் சிலர் ஆரோக்கியமும் நலமும் பெற்றனர் கொடியவர்கள் நல்லவர்களாக திருந்தினார்கள் சில சந்தர்ப்பத்தில் குஷ்டம் குணமாக்கப்பட்டது பலர் தங்களின் மனோபீஷ்டங்களில் பூர்த்தி எய்தினர் குருடர்கள் தமது கண்களில் சாரோ விடப்படாமல் பார்வையே அடைந்தார்கள் சில முடவர்கள் கால்களையே அடைந்தார்கள் அவரின் அசாதாரண பெருந்தன்மைக்கு ஒரு எல்லையை ஒருவராலும் காண இயலாது அவரது புகழ் நெடுந்தூரம் பரவி எல்லா யாத்ரீகர்கள் துணி அருகிலேயே அமர்ந்திருந்தார் அங்கு தம்மை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார் எப்போதும் தியானத்தில் அமர்ந்திருந்தார் சில சமயங்களில் குளித்தும் மற்ற நேரங்களில் குளிக்காமலும் இருந்தார் தமது தலையில் ஒரு வெள்ளை தர்பனும் இடுப்பில் சுத்தமான வேஷ்டியும் தமது உடம்பில் ஒரு சட்டையும் அணிவது வழக்கம் ஆரம்பத்தில் இதுவே அவரது உடையாகும் அவர் கிராமத்தில் முதலில் வைத்தியம் செய்தார் நோயாளிகளை கவனித்து மருந்து கொடுத்தார் அவர் எப்போதும் வெட்டி பெற்று அதாவது வைத்தியரை போன்று போரடைந்தார் ஒரு வினோதமான விஷயத்தை இங்கு கூறலாம் ஒரு அடியவரது கண்கள் சிவந்தும் இருந்தது சிறடியில் ஒரு வைத்தியரும் கிடைக்கவில்லை மற்ற அடியவர்கள் அவரை பாபாவிடம் அழைத்து சென்றனர் வியாதிக்கு மற்ற டாக்டர்கள் களிம்பு அஞ்சனம் பசும்பால் அஹ் கற்பூராதி மருந்துகள் முதலியன உபயோகிப்பர் ஆனால் பாபாவின் சிகிச்சை சிகிச்சையோ அஹ் முற்றிலும் தனித்தன்மை வாய்ந்தது சிறிது பிப்பாவை அதாவது சலவை செய்பவர் குறிப்பிடும் செங்கொட்டை காயின் பசை கைகளால் இரண்டு உருண்டை செய்து நோயாளிகளின் நோயாளியின் ஒவ்வொரு கண்களிலும் அவருண்டையை திணித்து விட்டு துணியால் கண்களை சுற்றி கட்டு போட்டு விட்ட மறுநாள் கட்டு அவிழ்க்கப்பட்டு தண்ணீரால் சுத்தப்படுத்தப்பட்டது எரிச்சல் மறைந்து கண்மணி வெண்மையாக சுத்தமாகி விட்டது கண்கள் நுண்ணிய உறுப்பான போதும் அஹ் செங்கொட்டை பசை அவற்றுக்கு எவ்வித தீங்கையும் அளிக்கவில்லை இம்மாதிரி பல வியாதிகளை குறிப்பிடலாம் ஆனால் இந்நிகழ்ச்சியே குறிப்பில் உள்ளது பாபாவின் யோக பயிற்சிகள் பாபா யோகத்தின் எல்லா பயிற்சி முறைகளையும் அறிவர் அவைகளில் இரண்டை இங்கே குறிப்பிடுவோம் தௌதி அல்லது சுத்த விருத்தி ஒவ்வொரு மூன்றாவது நாளும் பாபா மசூதியிலிருந்து நெடுந்தொலைவில் உள்ள ஆலமரத்துக்கு அருகில் இருக்கும் கிணட்டுக்கு சென்று தமது வாய கழுவி குளிப்பார் ஒரு சந்தர்ப்பத்தில் தமது குடல் கும்பி அஹ் முதலியவற்றை அவர் வாந்தி எடுத்து அவைகளின் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் நாவல் மரத்தில் உலர்வதற்காக வைத்தது கவனிக்கப்பட்டது உள்ளனர் அவர்கள் செய்து விட்டனர் மூன்று அங்குள் அகலமும் இருபத்தி ரெண்டரை நீளமும் உள்ள நினைக்கப்பட்ட லினன் துணியால் தௌதி செய்யப்படுகிறது இது தொண்டைக்குள் விழுங்கப்பட்டு ஏறக்குரிய அரை மணி நேரத்துக்கு வயிற்றுக்குள்ளேயே சாதாரண தகுதி ஆகும் ஆனால் பாபாவின் வெவ்வேறு உறுப்புகளை பித்தெடுத்து மசூதியில் அவற்றை பல இடங்களிலும் தனியாக வைத்திருந்தார் முறை ஒரு பெருந்தகை மசூதிக்கு சென்று பாபாவின் உடல் உறுப்புகள் தனித்தனியாக மசூதியில் பல இடங்களிலும் கிடப்பதை கண்டார் அவர் மிகவும் பீதியடைந்து முதலில் கிராம அதிகாரிகள் கண்ட கண்ட அறிவிக்க எண்ணினார் அவரே முதல் தகவல் தந்தவராகி விடுபாராதலாலும் அவசியத்தை பற்றி சிறிது அறிந்து இருந்ததாலும் அவர் மீது பொறுப்பு சுமத்தப்பட்டு விடும் என யாரிடமும் எதுவே எதுவும் வெயில் கூறாமல் இருந்து விட்ட ஆனால் மசூதிக்கு சென்ற போது பாபா தேக ஆரோக்கியத்துடன் திடகாத்திரமாக முன் போலவே இருப்பதை கண்டு மிகவும் அதிசயம் அடைந்த தான் முதல் நாள் பார்த்தது வெறும் கனவு என்றே அவர் எண்ணினார் பாபா தமது சிசு பருவத்தில் இருந்தே யோகம் பயின்ற அவர் பெற்றுள்ள திறமையை ஒருவரும் அறிந்திருக்கவில்லை அன்றி ஊகிக்கவும் இல்லை தமது சீச்சைகளுக்கு எவ்வித பணமும் அவர் வசூலிக்கவில்லை தமது தகமைகளின் திறத்தின் பயனால் புகழ் பெற்று பெருமையுற்றார் பல ஏழைகளுக்கும் துன்பப்படும் மக்களுக்கும் அவர் ஆரோக்கியம் அளித்தார் வைத்தியர்களில் எல்லாம் தலை சிறந்த வைத்தியரான அவர் தமது தேவைகளை லட்சியம் செய்யவில்லை மற்றவர்களின் நன்மைக்கும் சௌகரியத்துக்குமே எப்போதும் உழைத்தார் தாங்க முடியாத பயங்கர வழிகளையெல்லாம் தாமே பல முறை இம்முறைகளில் தாங்கி துயர ிருக்கிறார் எங்க நிறைந்திருக்கும் மிகவும் கருணையுடைய பாபாவின் குணாதிசயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டில் தீபாவளி விடுமுறையின் போது பாபா து துணி கருகில் அமைந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தார் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த துணியில் உம் பிறகை நுழைத்தார் சிறிது நேரத்துக்கு பின் பிறகுகளை நுழைப்பதற்கு பதில் பாபா தமது கரத்தையே துணி உள்ளே நுழைத்து விட்டார் கரம் உடனே கரகி வெந்து விட்டது இது வேலையால் மாதவாலும் மாதவ்ராவ் தேஷ்பாண்டையாலும் கவனிக்கப்பட்டது உடனே அவர்கள் பாபாவிடம் ஓடினார்கள் மாதவ்ராவ் தனது கைகளை பாபாவின் இடுப்பில் கொடுத்து சேர்த்து வலிந்து பின்னால் எடுத்து தேவா எதற்காக இங்கனம் செய்தீர் என்று கேட்டார் பின்னர் பாபா தம் உணர்வுக்கு வந்து பதில் அளித்தார் தொலைதூரத்தில் உள்ள ஏதோ ஒரு இடத்தில் ஒரு கொல்லனின் மனைவி இருந்த துருத்தியில் வேலை செய்து கொண்டிருந்தாள் அப்போது அவளது கணவன் அவளை கூப்பிட்டார் அவள் தனது இடுப்பில் குழந்தை இருப்பதை மறந்து அவசரமாக ஓடினாள் அதனால் ஊது உலைக்களத்தில் குழந்தை நழுவி விழுந்துவிட்டது நான் உடனே உலைக்களத்தில் கையை விட்டு குழந்தையை காப்பாற்றினேன் எனது கரங்கள் வெந்து போனதை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை குழந்தையின் உயிர் நான் மகிழ்வடைகிறேன் குஷ்டரோக அடியவனின் சேவை மாதவராவ் தேஷ்பாண்டையிடம் இருந்து பாபாவின் கரங்கள் வெந்து போனதை கேள்விப்பட்ட நானா சாஹிப் சாந்தோர்கர் பம்பாயைச் சேர்ந்த புகழ்பெற்ற டாக்டரான பரமானந்த் என்பவரை

நன்றாக தேய்த்து விட்டு ஒருவது அவரது சிகிச்சையாகும் நானா சாஹிப் பலமுறை பாபாவிடம் அந்த கட்டை நீக்கிவிட்டு டாக்டர் பரமானந்தை காயத்தை சோதிக்கவும் சிகிச்சை செய்யவும் குணப்படுத்தவும் அது விரைவில் குணப்படும் எண்ணத்துடன் கேட்டுக்கொண்ட டாக்டர் பரமானந்தும் அதை ஒப்ப பல முறை வேண்டுகோள் விடுத்த ஆனால் அல்லாவே அவரது மருத்துவர் என்று கூறி பாபா மறுத்துவிட்ட அவரை தமது கையை சோதிக்க அனுமதிக்கவே இல்லை டாக்டர் பரமானந்தின் மருந்துகள் சிறடியில் உபயோகப்படுத்தப்படவில்லை இருப்பினும் டாக்டருக்கு பாபாவின் தரிசனத்தை பெரும் பெரும்படியான நல்ல அதிர்ஷ்டம் இருந்தது தினந்தோறும் பாபோஜி அவர் கரத்துக்கு சிகிச்சை செய்ய அனுமதிக்கப்பட்டார் சில நாட்களுக்கு பின் கரம் குணப்படுத்தப்பட்டது அனைவரும் ஏதோ லேசான வழி இன்னும் இருந்திருக்குமோ இல்லையோ என்பதை நாம் அறியோம் தினந்தோறும் பாகோஜி தனது நியதிப்படி கட்டுக்களை தக தக தளர்த்தி நெய்யினால் அதை நன்றாக மீண்டும் தேய்த்து அழுத்தி கட்டு இது சாய்பாபாவின் மகா சமாதி வரை நடைபெற்றது அவர் ஒரு முழு சித்தரானதால் இந்த சிகிச்சை உண்மையில் அவருக்கு தேவை இருக்கவில்லை ஆனால் தமது அடியவர் மீது உள்ள அன்பின் காரணமாக பாகோஜியினது உபாசனையை அதாவது சேவையை முழுவதுமாக தடையின்றி நடத்த அனுமதித்தார் பாபா லெண்டி தோட்டத்துக்கு புறப்பட்டபோது போது பாகூஜி அவருக்கு குடைபிடித்து அவருடன் குழைச்சிருந்தார் துணி உள்ள கம்பத்தருகில் பாபா அமர்ந்ததும் பாகோஜி தனது சேவையை ஆரம்பித்தார் பாகுவஜி முந்தைய தீவினையாளர் அவர் புஸ்தரோகத்தான் அவதியுட்டு கொண்டிருந்தார் அவரது கைகள் சுருங்கி இருந்தன அவர் உடம்பு முழுவதும் சீளாகி மோசமாக நாட்டம் அடித்தது வெளியில் அவர் புஷ்ட அவ்வளியில் அவர் துரதிர்ஷ்டசாலியாக இருப்பதை போல் தோன்றினாலும் அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் மகிழ்ச்சி உள்ளவராகவும் இருந்தார் ஏனெனில் அவரே பாபாவின் முதன்மையான சேவகர் பாபாவின் நட்பினால் உண்டாகும் நன்மைகளை அடைந்தார் குழந்தை கபர்டேயின் பிளேக் வியாதி பாபின் பாபாவின் மற்றொரு வியத்தகு லீலையை இப்போது கூறுகிறேன் அமராவதியைச் சேர்ந்த தாதா சாஹிப் கபர்டேயின் மனைவி சிரடியில் தன் இளம் புதர்பனுடன் சில நாட்கள் தங்கியிருந்தாள் அப்போது அவளது புதல்வனுக்கு அதிக காய்ச்சல் வந்தது அது நறுகட்டி பிளேக்காக பெரிதாகிய பெரி பெரிதாகினது தாயார் பயந்து போய் மிகவும் வேத மனவேதனை அடைந்தாள் பின்பு அமராவதிக்கு செல்ல நினைத்து பாபா வழக்கமாக மாலையில் சுற்றி வரும்போது பாதாவுக்கு அதாவது சமாதி மந்திர் அருகில் வந்து கொண்டிருக்கையில் அவருடைய அனுமதியை பெறுவதற்காக பக்கத்தில் சென்று நடுங்கும் குரலில் தனது இளம் புத்திரன் பிழைக்கால் பிடிக்கப்பட்டிருப்பதை தெரிவித்தாள் பாபா அவளுடைய அன்பாகவும் விருதுவாகவும் வானம் மகங்களால் குழப்பப்பட்டிருக்கிறது அவைகள் உருகி ஓடிவிடும் எல்லாம் எளிதாகவும் தூயதாகவும் ஆகிவிடும் என்று கூறினார் இவ்வாறு குறிக்கொண்டே தமது கவுனி உடையை இடுப்பு வரை தூக்கி அளவுக்கு பிளேக் கட்டிகளை காண்பித்து பாருங்கள் அடியவர்களுக்காக நான் எங்கனம் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது அவர்களது கஷ்டங்கள் எல்லாம் என என்னதே ஆகும் என்றார் இந்த சிறப்பான அசாதாரண செயலை அதாவது லீலி மக்கள் கண்ணுற்று ஞானி ஞானிகள் தங்கள் அடியவர்களின் துன்பங்களை தாங்குகிறார்கள் என்று உறுதியடைந்தனர் ஞானிகளின் உள்ளமும் எழுகை விட மிருதுவானது உள்ளும் புறமும் அது மெண்ணையை போன்று மிதுவாக இருக்கிறது வித லாபம் பெறும் நோக்கமின்றியே அவர்கள் தங்கள் அடியவர்களை நேசிக்கிறார்கள் அவர்களை உண்மை உறவினராகவும் எண்ணுகின்றனர் பண்டலிபுரத்துக்கு செல்லுதலும் அங்கு தங்குதலும் பாபா எவ்வாறு தம் அடியவர்களை நேசித்தார் அவர்களின் விருப்பங்களையும் முயற்சிகளையும் எங்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து பூர்த்தி செய்தார் என்பதை சித்தரிக்கும் ஒரு கதையை கூறிய பின்னர் இவ்வாத்தியத்தை முடிக்கிறேன் கான்பேசில் உள்ள நந்தூர்பாரின் மம்லதார் நானா சாஹேப் சாந்தோர்கர் பாபாவின் பெரும் அடியவர் ஆவார் அவருக்கு பண்டலிபுரத்துக்கு மாற்றதாகும் உத்தரவு வந்தது சாய்பாபாவிடம் அவர் கொண்டுள்ள பக்தி பழுத்தது ஏனெனில் அவருக்கு பூரோக வைகுண்டம் என்று அழைக்கப்பட்டது பண்டடிபுரத்துக்கு போய் தங்க உத்தரவு கிடைத்திருக்கிறது நானா சாஹேப் அவசரமாக வேலையை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்ததால் அவர் அவ்விடத்துக்கு உடனே ஒருவருக்கும் தெரிவிக்காமலும் எழுதாமலும் புறப்பட்டார் அவர் தனது பண்டதிபுரமான சிறடிக்கு ஒரு திடீர் விஜயம் செய்ய விரும்பினார் தமது உட்டோபா அதாவது சாய் பாபாவை பார்த்து வணக்கம் தெரிவித்து பின்னர் புறப்பட எண்ணினார் ஒருவரும் நானா சாஹிப் சிறடிக்கு போவார் என்று கனவு கூட காணவில்லை ஆனால் சாய்பாபா இது அனைத்தையும் அறிவார் ஏனெனில் அவர் கண்கள் என்றும் வியாபித்திருந்தனர் அதாவது சர்வாந்தர் யாமை சிலடியிலிருந்து சில மைல்கள் உள்ள நீ நீங்காவனை நானாசாக படைந்த போது சிலடிய மசூதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது பாபா உட்கார்ந்து கொண்டு மகல் சாபதி அம் அப்பா ஷிண்டே ஹாஸ்ராம் இவர்களுடன் பேசிக்கொண்டிருக்கையில் திடீரென்று நாம் நால்வரும் பஜனை செய்வோம் பண்டதீபுடத்தின் கதவுகள் திறந்திருக்கின்றன நாம் மகிழ்ச்சியாக பாடுவோம் அப்போது கோஷ்டியாக அவர்கள் பாடத் தொடங்கினர் அதன் பல்லவி நான் பண்டறிபுரத்துக்கு போக வேண்டும் அங்கே தங்க வேண்டும் ஏனெனில் அதுவே எனது பரமாத்மாவின் வீடு பாபா பாடினர் அடியவர்களும் அவரை தொடர்ந்து பாடினர் சிறிது நேரத்தில் நானா சாஹிப் தனது குடும்பத்துடன் வந்து பாபாவின் முன்னால் விழுந்து பணிந்து அவரது அவரை தங்களுடன் பண்டறிபுரத்துக்கு வரவும் அங்கு தங்களுடன் தங்கும்பியும் அவன்று கோல் பாபாவுக்கு தேவையா இருக்கவில்லை மற்ற அடியவர்கள் நானா சாஹேப் பாபா ஏற்கனவே பண்டறிபடத்துக்கு போவதற்கும் அங்கு தங்குவதற்குமான ஊடக ஊக்கத்துடன் இருப்பதாக தெரிவித்தனர் இதை கேட்டு நானா சாஹேப் உணர்ச்சூசப்பட்ட பாபாவின் கரண்டியில் விழுந்தார் பிறகு பாபாவின் அனுமதி உதி மற்றும் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டு ராணா சாஹேப் பன்னட்டின் குலத்துக்கு புறப்பட்ட பாபாவின் கதைகளுக்கு ஒரு முடிவில்லை ஆனால் இங்கு நிறுத்தி அடுத்த அத்தியாயத்தில் மானிட வாழ்க்கையின் முக்கியத்துவம் பாபாவின் இரந்து இறந்து வாழும் வாழ்க்கை பாய ஜாவாயின் சேவை மற்றும் பல கதைகளை கூறுகிறேன் ஸ்ரீ சாய் பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம்